நான் உங்கள் ஃபவாஸ். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நம்புறேன். இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, பா நம்ம வந்து இப்போ வந்து ஆசிரமத்தில் வந்திருக்கோம். இன்றைக்கி வந்து நமக்கு வந்து பிறந்த நாள். அதனால் வந்து நம்ம வந்து ஆசிரமத்துக்கு சாப்பாடு கொடுக்கலான்னு சொல்லிட்டு வந்திருக்கோம். நான், மாப்பிள்ளை, அவன் என் தம்பி எல்லாம் பார்த்துக்கோங்க. பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஆசிரமத்துக்கு இப்போ வந்திருக்கோம். மாப்பிள்ளை, நீ ஏதாவது பேச விரும்புனா பேசு. எதுவுமே இல்லை. எதுவுமே இல்லைடா. மண்ணாங்கட்டி வந்து என்ன மண்ணா மாப்பிள்ளை அனுபவம் ஏதாவது இருக்கிறத சொல்லு. ஸோ காய்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இப்போ வந்து சாப்பாடுலாம் கொடுத்து முடிச்சாச்சு. கொடுத்துட்டு பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து இந்த இதை பார்க்கறதுக்காக வந்தோம் நானும் மாப்பிள்ளையும். பார்த்தீங்கன்னா ஒரு கோயில் இருக்குது, அங்கே போய் பார்ப்போம் வாங்க. புடிச்சுதா?
அன்றில் பறவை இரட்டை பிறவி, ஒன்றில் ஒன்றாய் வாழும் பிறவி, பிரியாதே விட்டு பிரியாதே. கண்ணும் கண்ணும் இரட்டை பிறவி ஒரு.
மாப்பிள்ளை சாமி கும்பிட்றான் பார்த்துக்கோங்க. எல்லாம் இங்கே இருக்கிறான். அவளே, இதுக்கு பற்றி உங்களுக்கு ஏதாவது ஒரு கருத்து சொல்லுங்கள். இங்க வாங்க.
அதுதான் கட் பண்றான்.
ஏதாவது ஒரு கருத்து, ஏதாவது ஒரு கருத்து சொல்லுங்க.
கண்டென்ட்டை சொல்லிட்டு கண்டென்ட்டை சொல்லிட்டு அதுக்கப்புறம் பேசுங்க.
கண்டென்ட் எல்லாம் கிடையாது, ஏதாவது ஒரு கருத்து சொல்லு இதை பத்தி.
கரெக்டாக இப்போ வரைக்கும் கரெக்டாக
ஓகே வந்து இந்த
வீடியோ ஆஃப் பண்ணுறான்.
காய்ஸ் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஏதாவது ப காலேஜை கட் அடிச்சுட்டு வந்து இங்கே சுற்றிட்டு இருக்கா, பார்த்துக்கோங்க.
ஏய், சத்தியமாக அடிச்சிருவாங்க.
காலேஜை கட் அடிச்சுட்டு ஒருத்தன் வந்து இங்கே சுற்றிட்டு இருக்கா, பார்த்துக்கோங்க.
கூப்பிட்டது
காலேஜில் என்ன யாரு கிளாஸும் கட் அடிச்சுட்டு வந்திருக்கேன் இன்னைக்கு.
மற்ற ஹெச்ஓடி கிளாஸ் தான்.
எல்லாத்தையும் எடுத்து போடுறேன் இன்னைக்கு.
ஹெச்ஓடி பார்த்துட்டு செருப்பா அடிக்க போகுது.
சரி வந்து படிக்கும் போது தான் சரி. ஸோ காய்ஸ், இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா சாப்பிட போகிறோம். மாப்பிள்ளையும் நானும் ஒரு பிரியாணியில் ரெண்டு பேரும் சாப்பிட போகிறோம். அதான் ட்விஸ்ட்டு இன்னைக்கு, பார்த்துக்கோங்க. பெரிய மாப்பிள்ளை. ஸோ காய்ஸ் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து நாங்கள் வந்து சாப்பாடு வந்து கொடுத்துருக்கோம். நீங்களும் இந்த மாதிரி யாராவது வந்து சாப்பாடு கொடுங்க. இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா மாயாரத்தில் இருக்கோம். மாயாரத்தில் அன்னம் என்னடா அன்னம் அன்னம் ஆசிரமம்.
இன்னும் ஆசை.
நீங்களும் முடிஞ்சால் வந்து இங்கே சாப்பாடு கொடுங்க, சரிங்களா? இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். Tata, bye bye.
உங்களால் முடிஞ்சது அவங்களுக்கு மட்டும், உங்களால் முடிஞ்சது ஆயிரம் ஐநூறு இல்லை உங்களால் ஏதாச்சும் சாப்பிட்ற ஐட்டமாக வாங்கி தர முடிஞ்சுச்சுன்னா கண்டிப்பாக வாங்கி தாங்க.
மாப்பிள்ள ஏதாவது சொல்லுங்கள். ஆ சரிங்களா? இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறோம். Tata, bye bye.